பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி. வள்ளி, இந்தா புள்ள, இத பிள்ளைங்களுக்கு கொடு.
என்ன பை நிறைய பலகாரம் பழம்னு நிறைய இருக்கே.
உனக்கு தான் தெரியுமே, எங்க அப்பா எப்ப எங்க வீட்டுக்கு வந்தாலும் இப்படிதான் பழம் பலகாரம்னு கொண்டு வருவாருன்னு.
அது தெரியும் செல்வி, ஆனா எனக்கே இவ்ளோ கொடுக்கறியே, அதான் கேட்டேன்.
இதெல்லாம் உனக்காக தனியா கொண்டு வந்திருக்காரு எங்க அப்பா.
உங்க அப்பாவுக்கு பாசம் ரொம்ப அதிகம்தான். அது மட்டும் இல்லாம உங்க அம்மா செய்து கொடுக்கற பலகாரத்தோட ருசியும் அதிகம்தான். ஆமா, எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆ, கிளம்பிட்டாங்க வள்ளி. நீ கொடுத்த நாற்காலிகளை அப்புறமா பிள்ளைங்க கிட்ட கொடுத்து விடுறேன்.
அதெல்லாம் பரவாயில்ல செல்வி. ஆமா, என்ன விஷயமா எல்லாரும் வந்திருந்தாங்க?
இங்க வந்து ரொம்ப நாளாச்சு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதான் இன்னைக்கு கழனி வேலைகளை சீக்கிரமே முடிச்சிட்டு அப்பா, அம்மா, அண்ணன், அத்தை, மாமான்னு எல்லாரும் குடும்பத்தோட வந்து கலகலன்னு பேசி சிரிச்சிட்டு இப்பதான் கிளம்பி போறாங்க.
உங்க குடும்பம் தான் ரொம்ப பெருசாச்சே. ஆமா, உங்க அப்பா வேற என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா? சரியா போச்சு. வந்ததுல இருந்து வீட்டை சுத்தி பார்க்கவும் கால்நடைகளை பார்க்கவும் கழனிய பார்க்கவும்னு இருந்தாரு.
ஆமாப்ல, நாம முன்னேறணும்னு நினைக்கிறவராச்சே.
ஆனா இந்த வட்டம் எதுலயும் எந்த குறையும் சொல்லல.
அப்படின்னா எல்லாம் சரியா பராமரிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
அப்படிதான் நினைச்சு நானும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்.
அட, நீயும் உங்க மச்சானும் எந்த வேலையும் எப்படி கண்ணு கருத்துமா செய்வீங்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரியுமே.
அது சரி வள்ளி, இப்படி பேசிக்கிட்டே இருக்க போறியா இல்ல வானொலிய கொண்டாந்து நிகழ்ச்சியை வைக்க போறியா?
ஆமா ஆமா, நேரம் ஆயிடுச்சே. இன்னைக்கு பயிர் வகை பயிர்கள் பத்தின தொடர் நிகழ்ச்சி தானே?
ஆமாம் புள்ள.
இன்னைக்கு எதை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம்?
பயறு வகை பயிர்களில் நவீன மேம்படுத்தப்பட்ட உழவியல் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் SM. சுரேஷ்குமார் அவங்க எடுத்து சொல்ல போறாங்க.
நமது அன்றாட உணவில் புரதம் நிறைந்த ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கும் உணவு வகைகளில் பயறு சிறப்பான இடத்தை பிடிக்கிறது. லெக்யூம் குடும்பத்தை சார்ந்த காய்கறி விதைகளையே பயறு என்று அழைக்கிறார்கள். அவற்றில் புரதசத்து மிகுந்துள்ளது. இவை ஊன் உணவிற்கு இணையானவை ஆகும். எனவே இவற்றை உண்பது உடலுக்கு அதிக புரதசத்தை கிடைத்திடச் செய்கிறது. மற்ற தாவரங்களை விட இவை சத்துக்கள் கூடுதலாகவும் குறைந்த ஈரப்பதம் உள்ளவையாகவும் காணப்படுகின்றன. எனவே இவற்றை எளிதில் பல நாட்கள் பாதுகாத்து வைத்திருக்க உதவுகிறது. முதிர்ந்த பயிர் வகைகளில் 20 முதல் 28% புரத சத்தும் 60% கார்போஹைட்ரேட் என்று அழைக்கப்படும் மாவு சத்தும் காணப்படுகிறது. மேலும் சோயா பயிரில் 48% புரத சத்து மற்றும் 30% மாவு சத்து காணப்படுகிறது. FAO என்று அழைக்கப்படும் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் தரவரிசை பட்டியலில் இந்தியா உலகில் பருப்பு வகை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. பருப்பு வகை உற்பத்தியில் இந்தியா உலகிலேயே முதலிடத்தில் இருந்தாலும் உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய உற்பத்தி போதுமானதாக இல்லை. மேலும் பருப்பு வகை பயிர்கள் நைட்ரஜனை நிலைப்படுத்தும் திறன் கொண்டது. அதாவது ஒரு ஹெக்டேருக்கு 40 முதல் 80 கிலோ நைட்ரஜனை நிலத்தில் உள்ளடக்குகிறது. இயற்கை உரமாகவும் பசுமை உரமாகவும் பயன்படுத்த முடியும். காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப தாங்கி வளரக்கூடிய தன்மை கொண்டவையாகவும் உள்ளது. வறட்சி நிலங்களை மற்றும் குறைந்த நீர்வரத்து உள்ள நிலங்களிலும் விளையக்கூடிய பயிராக விளங்குகிறது. பயிர் வகை பயிர்களில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்ற சத்துக்களும் தியாமின், நியாசின் போன்ற விட்டமின் ஆகியவும் கூடுதலாக இருக்கிறது. அதாவது 100 கிராம் பயிர் வகை பயிர்களில் 24.5 கிராம் புரதம், 140 மில்லிகிராம் கால்சியம், 30 மில்லிகிராம் பாஸ்பரஸ், 8.3 மில்லிகிராம் இரும்பு சத்து, 0.5 மில்லிகிராம் தியாமின், 0.3 மில்லிகிராம் ரிபோஃப்ளோவின், 2.0 மில்லிகிராம் நியாசின் போன்றவை உள்ளன. சராசரியாக பயிர் வகை பயிர்களில் 345 கிலோ எரிசக்தி உள்ளது. மேலும் பயிறு வகை பயிர்களும் தானியங்களும் பல மருத்துவ குணங்களை கொண்டவை. பருப்பு வகை பயிர்களில் அதிக மகசூல் பெறுவதற்கு அதன் உற்பத்தி மற்றும் மேலாண்மையை பயன்படுத்துவதற்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் மற்றும் நுட்பங்கள் மற்றும் அறுவடைக்கு பிந்திய முறைகளை பயன்படுத்தலாம். நாம் குறைவான சாகுபடி பரப்பில் அதிக மகசூல் மேற்படுத்தப்படுவதற்காக பல தொழில்நுட்பங்களை கையாள வேண்டும். பயிர் வகை பயிர்களை தனி பயிராகவும் ஊடு பயிராகவும் பயிரிடலாம். அதாவது உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, துவரை ஆகியவை சாகுபடி செய்யும் பொழுது இவை தனி பயிராகவும் ஊடு பயிராகவும் நாம் பயிரிடலாம். பயிர் வகை பயிர்களில் சாகுபடி பரப்பை அதிகரிக்க திருந்திய சாகுபடி தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தலாம். மேலும் குறைந்த காலத்தில் அதிக மகசூல் தரும் மற்றும் பூச்சி நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள ரகங்களை பயன்படுத்தலாம். இதில் உளுந்தில் வம்பன் 10, 11, 12 போன்ற ரகங்களையும், கோயம்புத்தூர் வகையான கோ 7 போன்ற ரகங்களையும் பயன்படுத்தலாம். பாசிப்பயிரில் கோ 8 மற்றும் கோ 9 ரகங்களை விவசாயிகள் தேர்வு செய்து பயனடையலாம். மேலும் தமிழகத்தில் பாசிப்பருப்பு என்று அழைக்கப்படும் விக்னா ரேடியேட்டா கோடை மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்புடைய பயிராக பயிரிடப்படுகிறது. விக்னா மூங்கோ என்று அழைக்கப்படும் உளுந்து பயிர் கரீப் மற்றும் ராபி இரண்டு காலங்களிலும் பயிரிடப்படுகிறது. மேலும் துவரை பாசன பயிராக மலை சார்ந்த நிலங்களில் பயிரிடப்படுகிறது. கொண்டைக்கடலை குளிர்கால பயிராகவும் பயிரிடப்படுகிறது. பைத்தம்பருப்பு மற்றும் மொச்சை இவை இடைநடவு பயிர்களாக பயிரிடப்படுகிறது. மேலும் பயிறு வகை பயிர்களின் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் வழிமுறைகளை நாம் காணலாம். தனி பயிராகவும் நெல்லுக்கு பின் ஈரப்பதம் உள்ள இடங்களில் நஞ்சை பயிராகவும் பயிரிடலாம். சிறுதானியம், நிலக்கடலை, கரும்பு, பருத்தி பயிர்களில் ஊடு பயிராகவும் பயிரிடலாம். மேலும் நெல் வரப்பில் வரப்பு பயிராகவும் பயிர் வகைகளை பயிரிடலாம். மானாவாரி பயிரில் கலப்பு பயிராகவும் பயிரிட்டு பயன்பெறலாம். கரும்பு, வாழை போன்ற ஆண்டு பயிர்களில் இளம் பருவத்தில் பயிரிட்டு பயனிடலாம். சரியான ரகங்கள் சரியான பருவத்தில் தேர்வு செய்து பயிரிட வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது சான்று பெற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். பயிர் எண்ணிக்கையை சைக்கிள் டயருக்கு 11 செடிகள் வீதம் பராமரிக்க வேண்டும். ட்ரைகோடர்மா விரிடி போன்ற எதிர் உயிர் பூசான விதை நேர்த்தி செய்து உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா போன்ற நுண்ணுயிர் விதை நேர்த்தியும் செய்து பயன்பெறலாம். ஒருங்கிணைந்த உரம் மேலாண்மையை கடைபிடிக்க வேண்டும். இயற்கை உரம், உயிர் உரம், நுண்ணூட்ட உரம் மற்றும் செயற்கை உரங்களை சரியான அளவில் இட்டு உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். இலை வழியாக உரங்களை தெளிப்பதனாலும் பயிர் ஊக்கிகளை தெளிப்பதனாலும் உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். புதிய சாகுபடி முறையின் மூலம் சாம்பல் சத்தினை இட்டு பயன்பெறலாம். ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறையை மேற்கொண்டு உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். காலத்தில் அறுவடை செய்ய வேண்டும். சரியான முறையில் அறுவடை செய்த பயிறு தானியங்களை பிரித்தெடுத்து சேமிப்பு கிடங்கில் சரியான நேரத்தில் சேமிக்க வேண்டும். மேலும் விளைச்சலை அதிகரிப்பதற்காக பயிர் வகை பயிர்களை இணைத்த பயிரிடல் மூலம், அதாவது இன்டர் கிராப்பிங் என்று குறிப்பிடுவார்கள். இது சோளம், சாமை, எண்ணெய் வித்துகளுக்கு இடையே பயிர் வகை பயிர்களை பயிரிட்டு பயன்பெறலாம். பயிர் மாற்றம், கிராப் ரொட்டேஷன் என்று அழைக்கப்படும் பயிர் மாற்றத்தை செய்வதன் மூலம் பயிர் வகை பயிர்களை பயிரிடுவதன் மூலம் நிலத்தின் வளத்தை பாதுகாக்கலாம். மேலும் பயிர் வகை பயிர்களில் உயர் விளைச்சல் பெறுவதற்காக மைக்ரோ நியூட்ரியன்ட், அதாவது போரான் மற்றும் ஜிங்க் ஃபோலியார் அப்ளிகேஷன், அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட்டை பாசன முறையில் செய்து உயர் விளைச்சலை பெறலாம். மேலும் ட்ரிப் இரிகேஷன் என்று அழைக்கப்படும் சிறு பாசன வழி மூலமும் பயிர் வகை பயிர்களில் விளைச்சலை அதிகப்படுத்தலாம். சரியான வகை தேர்வு, அதாவது குறைந்த கால அளவை உடைய ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டிஸ் என்று கூறப்படும் குறைந்த கால அளவை உடைய பயிர் வகை பயிர்களை பயிரிடுவதன் மூலம் விளைச்சலை மேலும் அதிகரிக்கலாம். பெருமளவு உதவி உற்பத்தி திட்டங்கள், அதாவது ஆங்கிலத்தில் சீட் வில்லேஜ் கான்செப்ட் என்று கூறுவார்கள், இதை பயன்படுத்துவதன் மூலம் விளைச்சலை மேலும் அதிகப்படுத்தலாம். மேலும் ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளாக காணப்படும் சீரான சாகுபடி முறையை பின்பற்றுவது, அதாவது பருவத்தின் அடிப்படையில் விதைப்பு, பூச்சிக்கொல்லி மற்றும் நோய் கொல்லிகளை மாற்றி மாற்றி பயன்படுத்துவது, களை நீக்கம் மற்றும் பழைய பயிர்களை அகற்றுதல், மண்ணின் நன்மை பெற்ற பாக்டீரியா பூஞ்சான்கள், அதாவது பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்களை பயன்படுத்துதல், பசுமை உரங்கள், ஜீவ உரங்கள் பயன்படுத்துவது மற்றும் பயிர் நோய் எதிர்ப்பு திறன் மேற்படுத்துவதற்காக ஜீவ உரங்களை மேலும் மேலும் பயன்படுத்தலாம். முக்கியமாக உழவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது நில தயாரிப்பு ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. அதாவது பருப்பு அல்லது பயிர் வகை பயிர்களில் ஆழ உழுதல் தேவையில்லை. ஒரு ஆழ உழுதல் மற்றும் 2 மேற்படியான உழுதல் செய்வதன் மூலம் நில தயாரிப்பை மேற்கொள்ளலாம். அதிகமாக உழுதல் செய்யும் பொழுது மண்ணில் உள்ள ரைசோபியம் நுண்ணுயிர்களின் அடர்த்தி குறைந்துவிடும். எனவே மிக ஆழமான உழுதல் பயிர் வகை பயிர்களுக்கு தேவையில்லை. மேலும் வரிசை மற்றும் பரப்பு சேமிப்பு முறையை பயன்படுத்தி நிலத்தை தயாரிக்கலாம். உளவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது நிலத்தை நன்கு ஆழமாக கோடை காலங்களில் உழவு செய்வதன் மூலம் காய் துளைப்பான் மற்றும் கூன் புழுக்களின் கட்டுப்பாட்டை மேலும் அதிகப்படுத்தலாம். பருவத்தில் விதை செய்தல் மற்றும் விதை நேர்த்தி ஒரு முக்கியமான அல்லது விதை நேர்த்தி அல்லது விதை சிகிச்சை என்பது ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறது. ரசாயன விதை நேர்த்தி மற்றும் நுண்ணுயிர் விதை நேர்த்தி போன்றவற்றை கடைபிடிக்கலாம். 1 கிலோ விதைக்கு 4 கிராம் ட்ரைகோடெர்மா விடி அல்லது 10 கிராம் சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் ஆகியவற்றில் ஒன்றை கொண்டு விதை நேர்த்தி செய்யலாம். ரசாயன விதை நேர்த்தியாக 1 கிலோ விதைக்கு 2 கிராம் கார்பன் டைஆக்சைடு 50 WP என்ற பூஞ்சான கொல்லியை கொண்டு விதை நேர்த்தி செய்யலாம். நுண்ணுயிர் விதை நேர்த்தியாக ரைசோபியம் மற்றும் பாஸ்போ பாக்டீரியா 200 கிராம், அதாவது 2 பாக்கெட் என்று கூறுவார்கள். இந்த நுண்ணுயிர் உரங்களை 20 மில்லி லிட்டர் ஆரிய கஞ்சி கலந்து 1 ஏக்கருக்கு தேவையான பயிறு வகைகளுடன் கலந்து 15 நிமிடங்கள் நிழலில் ஊற வைத்து விதைக்க வேண்டும். 1 ஏக்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட விதை அளவு 50 ml மெத்தலோபாஸ்பைட் பாக்டீரியா திரவத்தை நுண்ணுயிர்களுடன் கலந்து 10 நிமிடங்கள் நிழலில் உலர வைத்து பின்பு விதைகளை விதைக்கலாம். அதாவது பூஞ்சான தடுப்பிற்காக நாம் மேலும் கார்பன் டை ஆக்சைடு 2 கிராம் 1 கிலோ விதைக்கு என்ற அளவிலும், உயிர் சிகிச்சை விதை நேர்த்தியாக ரைசோபியம் கல்ச்சர் என்று அழைக்கப்படும் உயிரியல் சிகிச்சை முறையை 50 கிராம் 25 கிலோ விதைக்கு உடன் பாஸ்போ பாக்டீரியா, அதாவது பாஸ்பரஸ் சாலிபிளைசிங் பாக்டீரியாவை கலந்து உயிரியல் சிகிச்சையை மேற்படுத்தலாம். மேலும் பூஞ்சான வாடல் நோயை தடுப்பதற்காக ட்ரைகோடர்மா விரிடி, அதாவது 4 கிராம் 1 கிலோ விதைக்கு என்ற அளவிலும் இட்டு விதை நேர்த்தி முறைகளை பயன்பெறலாம். மேலும் பயிர் வகை பயிர்களை பயிரிடும் காலங்கள் மிகவும் முக்கியமானது. பருவகால பயிர்கள், அதாவது கரீப் சீசன் என்று அழைக்கப்படும் ஜூன் ஜூலை மழை சார்ந்த பருவத்தில் பயிரிடலாம். குளிர்காலம் ராபி என்று அழைக்கப்படும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் பயிரிடலாம். கோடை பயிராக சம்மர், அதாவது பிப்ரவரி மார்ச் பாசன வசதிகள் இருக்கும் இடத்தில் பயிர் வகை பயிர்களை பயிரிட்டு பயன்பெறலாம். மேலும் பயிருக்கு இடைவெளி மற்றும் விதை அளவை மேற்கொள்வது முக்கியமானதாக பயிர் வகை பயிர்கள் கருதப்படுகிறது. அதாவது பாசிப்பருப்பு, உளுந்து, துவரை, கொண்டைக்கடலை ஆகியவை பயிர் வகை பயிர்கள் முக்கியமாக இருந்தாலும் பாசிப்பருப்பு மற்றும் உளுந்து போன்றவை வரிசைக்கு வரிசை 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியும், விதை அளவாக பாசிப்பருப்பு 12 முதல் 15 கிலோ ஒரு ஹெக்டேருக்கும், உளுந்து 10 முதல் 12 கிலோ ஒரு ஹெக்டேருக்கும் என்ற அளவில் பயிரிட்டு பயன்பெறலாம். மேலும் பயிரிட்டப்பட்ட விதைகளில் பயிர் எண்ணிக்கையை பராமரிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வரிசைக்கு வரிசை 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்குமாறு விதைக்க வேண்டும். பயிர் எண்ணிக்கை ஒரு சதுர மீட்டருக்கு 33 செடிகள் குறையாமல் இருக்க வேண்டும். முளைக்காத இடங்களில் முளைக்கட்டிய விதைகளை மீண்டும் தெளித்து சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க வேண்டும். உரமிடுதல் ஒரு முக்கிய பங்காக கருதப்படுகிறது. பயிர் வகை பயிர்களில் அதிக நைட்ரஜன் தேவையில்லை. எனவே ரைசோபியம் என்று கூறப்படும் நுண்ணுயிரி வளர்வதற்கு உதவியான அளவு மட்டும் போதுமான அளவு பரிந்துரைக்கப்பட்ட தழைச்சத்தை மண்ணில் கொடுத்தால் போதும். அதாவது நைட்ரஜன் 12 முதல் 25 கிலோ, பாஸ்பரஸ் 40 முதல் 60 கிலோ மற்றும் பொட்டாஷ் 20 முதல் 40 கிலோ. மேலும் பயிர் வகை பயிர்களுக்கு சல்ஃபர் 20 கிலோ, அதாவது மைக்ரோநியூட்ரன் குறைபாடு உள்ள இடங்களில் ஜிங்க் சல்ஃபேட் 25 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு என்ற அளவில் பயிருக்கு வழங்கி உர மேலாண்மையை மேற்கொள்ளலாம். மேலும் ஒருங்கிணைந்த உர மேலாண்மையாக அங்கக உரங்கள் ஏக்கர் ஒன்றுக்கு 5 டன் மக்கிய தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் கடைசி உழவின் போது இட்டு உழவு செய்ய வேண்டும். பயிருக்கென்று அறிமுகப்படுத்தியுள்ள பயிறு நுண்ணூட்ட கலவை ஏக்கர் ஒன்றுக்கு 2 கிலோ பயிறு நுண்ணூட்ட கலவை தேவையான அளவு மண்ணுடன் கலந்து விதைப்புக்கு முன் சீராக தூவ வேண்டும். நுண்ணூட்ட கலவை அடி உரமாக இட்டு கடைசி உழவின் போது உழவு மேற்கொள்ளக்கூடாது. நுண்ணுயிர் உரங்களாக ஏக்கர் ஒன்றுக்கு தலா 80 கிராம் ரைசோபியம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் உரங்களை தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். அல்லது ஏக்கர் ஒன்றுக்கு தலா 200 மில்லி லிட்டர் ரைசோபியம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிரியை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து அதை 10 கிலோ நன்கு தூள் செய்யப்பட்ட தொழு உரம் அல்லது மணலுடன் கலந்து நடவு வயலில் தூவ வேண்டும். மேலும் பயிர் வகை பயிர்களுக்கு இலை வழியாக ஊட்டச்சத்துக்களை அளிக்கலாம். நெல் தரிசில் அடி உரம் இட முடியாத காலகட்டங்களில் 2% DAP கரைசலை 1 லிட்டர் தண்ணீருக்கு 20 கிராம் DAP என்ற அளவில் அதனுடன் பிளானோபிக்ஸ் வளர்ச்சி ஊக்கியை அல்லது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட பயிறு ஒண்டர் தெளித்து விவசாய பெருமக்கள் பயன்பெறலாம். இப்போது கூறிய கரைசல்களை தயாரிக்க ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும் 4 கிலோ DAP 10 litre தண்ணீரில் முதல் நாள் இரவு கலந்து ஊற வைத்து மறுநாள் காலை தெளிந்த கரைசலை மட்டும் எடுத்து அதனுடன் 2 கிலோ பொட்டாசியம் குளோரைடு மற்றும் 160 மில்லி பிளானாபிக்ஸ் வளர்ச்சி உயிரூக்கி மருந்தினை தேவையான அளவு தண்ணீரில் கலந்து 200 லிட்டர் கரைசல் செய்து தெளிக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும் 2 கிலோ பயிறு ஒண்டர் மருந்தினை தேவையான அளவு ஒட்டும் திரவம் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து பூக்கும் தருணத்தில் தெளிப்பதினால் வறட்சியை தாங்கி காய்கள் அதிகம் பிடித்திட மற்றும் விளைச்சலை உயர்வு பெற பயன்படுத்துகிறோம். 20 முதல் 25% வரை விளைச்சலை நாம் இதன் மூலம் அதிகப்படுத்தலாம். பயிர் வகை பயிர்களில் பாசன முறைகள் மற்றும் ஈரப்பதம் மேலாண்மை ஒரு முக்கியமான பங்காக உள்ளது. பருப்பு வகை பயிர்கள் அல்லது பயிர் வகை பயிர்கள் வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை கொண்டது. முக்கியமாக பாசன கட்டங்களாக விதை முளைக்கும் கட்டம், மலர்ச்சி கட்டம் மற்றும் பாகு நிரம்பும் கட்டங்களில் நீர்ப்பாசனம் மேற்கொள்வது ஒரு முக்கியமான பங்காக உள்ளது. மேலும் பயிர் வகை பயிர்கள் பயிரிட்ட நிலங்களில் நீர் தேங்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் தெளிப்பு நீர் பாசனம் செய்வதன் மூலம் தண்ணீரை சிக்கனமாக, அதாவது குறைந்த அளவு தண்ணீரை மிகுந்த அளவு பரப்பில் பயிர் வகை பயிர்களை பயிரிட சாகுபடி செய்திட தெளிப்பு நீர் பாசன கருவிகள் மற்றும் நடமாடும் தெளிப்பு நீர் கருவி, மழை தூவான் போன்ற கருவிகளை பயன்படுத்தி நீர்ப்பாசனம் செய்யலாம். களை மேலாண்மை ஒரு முக்கியமான பங்காக பயிர் வகை பயிர்களில் கருதப்படுகிறது. அதாவது ஆரம்ப கட்டம் 30 முதல் 40 நாட்கள் களையை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதற்காக வேண்டி முன்களை கட்டுப்படுத்தும் மருந்தினை, அதாவது பெண்டிமெத்தலின் என்று கூறப்படும் ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லியை 1.0 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு 3 முதல் 5 நாட்களுக்குள் இட்டு பயன்பெறலாம். மேலும் கையால் புல்கள் மற்றும் களைகளை அகற்றலாம். இது 20 முதல் 40 நாட்களுக்குள் கை களை எடுப்பதன் மூலம் களையை கட்டுப்படுத்தலாம். மேலும் விதைத்த 20 நாட்கள் ஒரு ஏக்கருக்கு 400 மில்லி கியூஸ்லபாத் ஈசைல் என்று அழைக்கப்படும் களைக்கொல்லி மருந்தினை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்து புல்வகை களைகளையும் நெல் மருதாம்பு பயிர் மற்றும் நெல் அறுவடைக்கு பின் விழுந்து முளைத்துள்ள நெல் நாற்றுகளை அகற்றுவதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். மேலும் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்துவதற்கு இமாசித்திபர் களைக்கொல்லியை ஒரு ஏக்கருக்கு 400 மில்லி லிட்டர் என்ற அளவில் களைகள் 4 இலை பருவத்தில் இருக்கும் பொழுது வயலில் போதுமான ஈரப்பதத்தை வைத்து 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்து களைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்காக இரவு நேரங்களில் விளக்கு பொறிகளை வைத்து பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகளாக 1 கிலோ விதையுடன் 4 கிலோ ட்ரைகோடர்மா விரிடி அல்லது 10 கிராம் சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் உயிரியல் மருந்து கொண்டு விதை நேர்த்தி செய்வதன் மூலம் பூச்சி மற்றும் நோய்களிலிருந்து பயிர் வகை பயிர்களை காப்பாற்றி பயன்படுத்தலாம். மேலும் பயிர் வகை பயிர்களில் அறுவடை ஒரு முக்கியமான பங்காக உள்ளது. ஒரே சமயத்தில் அறுவடை செய்ய வாய்ப்புகள் ஏற்படுத்தி உள்ளதனால் குறைந்த செலவில் அதிக மகசூல் கிடைக்கிறது. பயிர் அறுவடை செய்யும் பொழுது 80% அதிகமாக காய்கள் முதிர்ச்சி அடைந்ததாக இருக்க வேண்டும். மேலும் செடிகளை தரைமட்டத்திற்கு மேல் அரிவாள்கள் கொண்டு அறுவடை செய்து கட்டி வைத்து பின் வெயிலில் காய வைத்து கைகளால் அல்லது எந்திரங்களை வைத்து மணிகளை பிரித்து எடுக்க வேண்டும். இவ்வாறு தரைமட்டத்திற்கு மேல் அறுவடை செய்யும் பொழுது மண்ணில் இருக்கும் பயிர்களின் வேர் மண் வளத்தை பெருக்குகிறது. எந்திரத்தினால் அறுவடை செய்யும் பொழுது வயலில் மண்ணின் ஈரத்தன்மை மிகுதியாக இருக்காதவாறு கண்டறிந்து பின்பு அறுவடையை மேற்கொள்ள வேண்டும். அறுவடை எந்திரம் மூலம் அறுவடை செய்யும் பொழுது ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கருக்கு உளுந்து மற்றும் பாசிப்பயிறு செடிகளை அறுவடை செய்து பயன்பெறலாம். மேலும் தானியங்களை சுத்தம் செய்து பிரித்து எடுத்து எந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் சாகுபடி செலவை நாம் குறைக்கலாம். பயிர் வகை பயிர்களில் மேலும் சில சவால்களும் பல தொழில்நுட்பங்களும் உள்ளன. அவற்றில் அறுவடைக்கு பிந்திய இழப்பு, அதாவது நவீன தொழில்நுட்பங்களை அறிவுறுத்துவதன் மூலம் அறுவடைக்கு பிந்திய தொழில்நுட்பங்களை பின்பற்றுவதால் கணிசமான இழப்பை தடுக்கலாம். மேலும் சாகுபடி பரப்பை குறைந்துள்ள நிலைகளில் வரப்பு பயிர்களாக அல்லது ஊடு பயிர்களாக பயிர் வகை பயிர்களை பயிரிடுவதன் மூலம் அதிக மகசூலை பெறலாம். அதாவது பயிர் வகை பயிர்களை உற்பத்தியை அதிகரிக்க அதன் சாகுபடி பரப்பை கண்டறிந்து அதையும் அதிகரிக்க பயிர் மற்றும் பயிர் வகை பயிர்களை பயிர் சாகுபடி செய்யும் பொழுது வரப்பு பயிராகவும் ஊடு பயிராகவும் சாகுபடி செய்து பயன்பெறலாம். மேலும் நெல் தரிசில் பயிர் வகை பயிர்களை பயிரிடலாம். அதாவது காவிரி டெல்டா பாசன பகுதிகளில் சம்பா மற்றும் தாளடி நெல் அறுவடைக்கு முன் மெழுகு பத ஈரப்பதத்தில் இருக்கும் பொழுது பயிர் வகை பயிர்களை விதைகளை விதைக்கப்பட்டு சாகுபடி செய்கின்றனர். இதற்கு நெல் தரிசு பயிர்கள் அல்லது தொடர் பயிர்கள் என்று கூறப்படுகிறது. நெல் தரிசில் வயலில் ஈரப்பதம் மற்றும் ஊட்டச்சத்தை பயன்படுத்தி இந்த பயிர் வகை பயிர்கள் சாகுபடி செய்வதால் அதிக செலவுகள் குறைந்து வருமானம் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் பயிர் வகை பயிர்களில் மெழுகுபதம் கிடைக்கவில்லை என்றால் நீர்ப்பாசனம் செய்து பின்பு இந்த விதைகளை செய்வதன் மூலம் பயிர் வகை பயிர்களில் பயிர்களை அதிகரிக்கலாம். மேலும் பட்டங்களாக நெல் தரிசில் தைப்பட்டம் ஏற்ற பருவமாக கருதப்படுகிறது. இதுவரை கூறிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிகுந்த விளைச்சல் மற்றும் வருமானத்தை பெற்று பயனடையலாம்.
என்ன வள்ளி, பயறு வகை பயிர்களில் நவீன மேம்படுத்தப்பட்ட உழவியல் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் SM. சுரேஷ்குமார் அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல சொன்னாங்கல்ல.
அடேங்கப்பா, பயிர் வகை பயிர்கள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு பாரேன். அதிக விளைச்சலுக்கு ஏத்த பயிர் ரகங்களையும் தெளிவா எடுத்து சொன்னாங்க.
இந்த பயறு வகைகளை ஊடு பயிராகவும் வரப்பு பயிராகவும் கலப்பு பயிராகவும் பயிர் செய்யலாம் பாரு.
3 வருஷத்துக்கு ஒரு முறை சான்று பெற்ற விதைகளை பயன்படுத்தணுமா, கேட்டுக்கிட்டியா?
கேட்டுக்கிட்டேன் புள்ள. அது மட்டும் இல்லாம விதை நேர்த்தி, உர நிர்வாகம் பத்தியும் அருமையா புரிய வச்சுட்டாங்க.
குறைந்த கால பயிர்களை தேர்வு செஞ்சா அதிக லாபம் எடுக்கலாம், கவனிச்சியா?
கவனிச்சுக்கிட்டேன் வள்ளி. அது மட்டும் இல்லாம மண்ணுல இருக்கிற ரைசோபியத்தை பாதுகாக்க எப்படி உழவு செய்யணும்னு அருமையா சொன்னாங்க.
மொத்தத்துல இம்புட்டு குறைவான நேரத்துல அடுக்கடுக்கா தகவல்களை சொல்லிட்டாங்க. பயிர் வகை பயிர்கள் போடுறவங்க இந்த தொழில்நுட்பங்களை கண்டிப்பா கவனத்துல வச்சு பயிர் செய்யணும்.
ஆமா, எல்லா தகவல்களையும் எல்லாரும் புரிஞ்சு பயன்படுத்திக்கிறாப்ல பொறுமையா தெளிவாவில்ல சொன்னாங்க. நாளைக்கு முத்து வீட்டுக்கு நாம எல்லாரும் போகணும், நினைவு இருக்குல்ல?
ஏன் நினைவில்லாம, கண்டிப்பா அங்க மொத ஆளா நான் வந்துடுவேன்.
இப்ப நாம கேட்ட விவரங்களை அங்க நம்ம தோழிங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்.
ஆமாமா, அவங்களும் பயனடையணும்ல.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேரை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
மேட்டு குவியலா 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முறியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மூலிகை பயிர் சாகுபடிக்கு உகந்த அங்கக உரங்கள். மூலிகைச் செடிகளின் பங்கு நம் நாட்டில் இன்றியமையாததாக உள்ளது. குறிப்பாக தாவர வகைகளின் மூலம் கிடைக்கும் மூலிகை செல்வங்கள் சாலச் சிறந்ததாக போற்றப்படுகின்றன. நம் நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் அனைத்து மூலிகை மூலப்பொருட்களுமே இயற்கை சாகுபடி மூலம் உற்பத்தி செய்யும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. உலக சந்தையில் நச்சுத்தன்மை இல்லாத மூலிகை வேதிப்பொருட்கள் மற்றும் மூலப்பொருட்களின் தேவை அதிகரித்துள்ளது. இதற்கு அதிக விலையும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த வகையில் மூலிகை பயிர்களை தற்பொழுது இயற்கை முறையில் வளர்ப்பது தேவையான ஒன்றாகிறது. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் மூலிகை மருந்துகளின் மதிப்பு ஆண்டிற்கு சுமார் ரூபாய் 1000 கோடியாக உள்ளது. இந்தியாவில் பலதரப்பட்ட மண் வகைகள் மற்றும் தட்ப வெப்பநிலை உள்ளதால் பல்லாயிரக்கணக்கான மூலிகை பயிர்களுக்கு தாயகமாக விளங்குகிறது. மூலிகை செடிகளை முன்பெல்லாம் தேவைக்கேற்றவாறு காடுகளிலிருந்து எடுத்து வந்து பயன்படுத்தினர். ஆனால் தற்பொழுது அவை விவசாய நிலங்களிலேயே பயிர் செய்யப்படுகின்றன. உதாரணமாக இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படும் அவுரி, நித்திய கல்யாணி, கூர்க்கன் கிழங்கு, அமுக்ரான் கிழங்கு போன்றவற்றிற்கு உலக சந்தையில் அதிக வரவேற்பு உள்ளது. மருத்துவ குணமுடைய மூலிகை பயிர்கள் கூட மண்ணின் தரம் குறைந்த நிலையால் நச்சுப் பொருட்களாக மாறிவிடலாம் என்ற ஐயப்பாடு நிலவுகின்றது. இதை தவிர்க்க இயற்கை வேளாண்மைதான் சிறந்த வழியாகும். இயற்கை வழி வேளாண்மை என்பது ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் தவிர்த்து தொழு உரம், மண்புழு உரம், உயிர் உரம் இட்டு சாகுபடி செய்வதாகும். ஒட்டுண்ணி, ஊன் உண்ணி, இனக்கவர்ச்சி பொறிகள் மூலம் பயிர்களை பாதுகாத்து தகுந்த பயிர் சுழற்சி முறைகளை கையாண்டு வேளாண்மை செய்வதாகும். இதனால் மண் வளம் பாதுகாக்கப்பட்டு உற்பத்தி செய்யும் மூலிகை பயிர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய உகந்ததாக அமைகிறது.
இயற்கை வேளாண்மையில் அங்கக பொருட்கள் பற்றி அறிந்து கொள்ளலாம். முதலில் தொழு உரம். இயற்கை வேளாண்மையில் தொழு உரம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. தொழு உரத்தை உரக்கிடங்குகளில் சேகரித்து மக்க வைத்து ஆண்டிற்கு ஒருமுறை பயிர்களுக்கு இடுவது சாலச் சிறந்ததாகும். தொழு உரத்தில் அனைத்து ஊட்டங்களும் இருப்பதால் பயிர்கள் செழித்து வளரும். கால்நடைகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருவதால் இதர கரிம உரங்களை நாட வேண்டியுள்ளது. பயன் தரும் நுண்ணுயிர்களை துரிதப்படுத்துவதன் மூலம் மண் வளத்தை சீராக நீண்ட நாள் பாதுகாக்கலாம். மண்புழு உழவர் நண்பன் என்று தொன்று தொட்டு அழைக்கப்பட்டு வருகின்றது. மண்புழு கரிம குப்பைகளையும் இலை மக்குகளையும் பயனற்ற காய் கனிகளையும் தோட்டக் கழிவுகளையும் தீவிரமாக தின்று 45 முதல் 60 நாளில் உரமாக மாற்றும் திறன் பெற்றது. மண்புழு உரம் மூலிகை பயிர்களுக்கு மிகவும் உகந்ததாகும். மண்புழு உரத்தில் அனைத்து ஊட்டங்களும் அடங்கியுள்ளன. அத்துடன் வளர்ச்சி ஊக்கிகளும் பயனுள்ள நுண்ணுயிர்களும் நிறைந்துள்ளன. அடுத்து மக்கிய தென்னை நார்க்கழிவு. தென்னை மட்டையிலிருந்து கயிறு திரித்து மீதமுள்ள நார்க்கழிவை உரமாக்கி மூலிகை பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். மக்கிய நார்க்கழிவு மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாத்து பயிர்கள் வறட்சி காலத்திலும் நன்கு வளர வழிவகை செய்யும். சாண எரிவாயு கிடங்கிலிருந்து வரும் சாண கழிவுகளை பயிர்களுக்கு உரமாக இடலாம். இந்த கழிவு தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் நிறைந்ததாகும். மண்ணில் ஹெக்டருக்கு 5 டன் இடும் பொழுது பயன் தரும் நுண்ணுயிர்களின் அளவு அதிகரிக்கும். மண்ணின் இயற்பியல் குணங்கள் பயிர் வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும். அடுத்து பஞ்சகவ்யா பற்றி அறிந்து கொள்ளலாம். பஞ்சகவ்யா எளிதில் கிடைக்கக்கூடிய 5 மூலப்பொருட்களால் தயாரிக்கப்படுகிறது. அனைத்து மூலப்பொருட்களையும் ஒரு மண் பானையில் போட்டு கடைந்து கொதிக்க வைக்க வேண்டும். 10 நாட்கள் கழித்து பயிர்களுக்கு கைத்தளிப்பானால் தெளிப்பதால் பயிர்கள் நல்ல ஊட்டம் பெற்று நோய் மற்றும் பூச்சி தாக்குதலின்றி வளர்ந்து பயன் தரும். பஞ்சகவ்யாவில் அனைத்து வகையான வளர்ச்சி ஊக்கிகளும் ஊட்டங்களும் இருப்பதால் பயிர்கள் பாதுகாப்புடன் வளர்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. அனைத்து மூலிகை பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். பஞ்சகவ்யா தயாரிக்க லிட்டருக்கு ரூபாய் 35 மட்டுமே செலவாகும். ஹியூமிக் அமிலம் இது நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. மண்ணில் 20 கிலோ ஹியூமிக் அமிலத்தில் அனைத்து நுண்ணூட்டங்களும் பயிர்களுக்கு தேவையான அளவு உள்ளது. அத்துடன் வளர்ச்சி ஊக்கிகளும் உள்ளன. உயிர் உரங்கள். முக்கிய உயிர் உரங்களான அசோஸ்பைரிலம், ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் வேர் உட்பூசணம் ஆகியவற்றை மூலிகை பயிர்கள் உற்பத்திக்கு பயன்படுத்தலாம். தழைச்சத்தினை நிலைநிறுத்த பயிர் வகை பயிர்களுக்கு ரைசோபியமும் இதர பயிர்களுக்கு அசோஸ்பைரிலமும் பயன்படுத்தலாம். பாஸ்போபாக்டீரியா மணிச்சத்தை மண்ணிலிருந்து எடுத்து பயிர்களுக்கு அளிக்கும். மூலிகை பயிர்களுக்கு உயிர் உரங்கள் மிக குறைந்த அளவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. எனினும் உயிர் உரங்களின் மூலம் இயற்கை வேளாண்மையில் அதிக விளைச்சல் பெற வாய்ப்பு உள்ளதாக பல ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து உயிரியல் முறை பயிர் பாதுகாப்பு. பூச்சிகளை கட்டுப்படுத்த ஒட்டுண்ணி, ஊன் உண்ணி மற்றும் இனக்கவர்ச்சி பொறிகளை பயன்படுத்தலாம். வேப்பம் புண்ணாக்கு இடுவதன் மூலம் அனைத்து வகையான பூச்சிகளையும் அழிக்கலாம். நோயிலிருந்து பயிர்களை பாதுகாக்க சூடோமோனாஸ் மற்றும் ட்ரைகோடெர்மா போன்ற நுண்ணுயிர்களை பயன்படுத்தி அதிக லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.